சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. முந்துகிறது அதிமுக, வெளியான சிறப்பு கருத்து கணிப்பு, பதறும் ஸ்டாலின் மற்றும் திமுகவினர். இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 3 மாத காலங்களே இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை, அதாவது 2026லேருந்து அடுத்த முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தமிழகத்தில் வந்து கிளம்பியிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. அது மக்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த 234 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா கிட்டத்தட்ட 120 தொகுதிகளை வந்து அந்த கட்சி வென்றால் மட்டும்தான் அந்த கட்சியால் ஆட்சி அமைக்க முடியும். அது கூட்டணியில் இருந்து வென்றாலும் சரி, கட்சி தனியாக போட்டியிட்டு வென்றாலும் சரி, அந்த கட்சியால் மட்டும்தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில் தற்பொழுது அதிமுக முன்னிலை வகுத்துட்டு வருவதாக தற்பொழுது வந்து வெளியான சர்வேலாம் வந்து தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அதிமுகவிற்கு இந்த 2026 பெரும்பான்மையான வாக்குகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், பெரும்பான்மையான தொகுதிகளை வந்து அதிமுக கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சர்வே முடிவிலும் அதிமுக முன்னிலை வகுத்துட்டு வருது. குறிப்பாக அதிமுக மற்றும் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34லேருந்து 40% பார்த்தீங்கன்னா வாக்குகளை வந்து அதிமுக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா 30லேருந்து பார்த்தீங்கன்னா 32% வாக்குகள் வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக வந்து தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. நான் தமிழர் கட்சி 6லேருந்து 8 விழுக்காடு வாக்குகள் வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தவெக தான் இந்த 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தவெக 22லேருந்து பார்த்தீங்கன்னா 26 விழுக்காடுகள் வாக்குகளை வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது எடப்பாடியோடைய மைண்ட் வந்து கிளியர் மைண்டா இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டணி அவரை வந்து முடிவுகளை அறிவிப்பதாகட்டும், கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், யாரை எங்கு நிறுத்தலாம், யாருக்கெல்லாம் இந்த வருடம் சீட்டை வந்து கொடுக்கலாம், புதிய நபர்களுக்கு சீட்டு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பு கொள்வதாகவும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய புதிய முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் 2 தினங்களுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கான வாக்குறுதிகளை கொடுத்தாரு. அந்த தேர்தலுக்கான வாக்குறுதிகளை எல்லாம் சிறப்பான வாக்குறுதிகளாக இருக்க வேண்டும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலைப்பாடோடு இருக்கிறாரு. அந்த வகையில் அந்த பெண்களுக்கு வந்து ஒரு 2-3 விஷயங்களை வந்து சொல்கிறேன். இதில் பெண்களுக்கு மாதந்தோறும் கொடுக்குறாங்களா 1000 ரூபாய், அதில் வந்து 2000 ரூபாய் கொடுக்குறதாக சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இலவச பேருந்து வந்து பெண்கள் பயணிக்கிறாங்க, இப்போ ஆண்களும் பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர போறாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 100 நாட்கள் வேலை இருக்குல்ல, அது வந்து 150 நாட்களாக மாற்றப் போவதாக வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இலவச வீடு திட்டம் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா அவரே பார்த்தீங்கன்னா இடங்களை வாங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி தருவதாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருக்காரு. சிறப்பான வந்து திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வாக்குறுதிகள் தேர்தல் சமயத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.